சென்னையிலேருந்து வந்தேன். சார் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம ஒரு கம்பெனி வச்சு நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது, ஒரு ஊரில் வச்சு நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது. ஒரு சிங்கப்பூரில் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கே அத்தனை பாடுபடணும். எண்பது நாடுகளுக்கு வந்து அவர் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறாருன்னும் போது அவருடைய அந்த அனுபவத்தை வந்து நான் மட்டும் இல்லை, என் மொத்த ஃபேமிலியும் தெரிஞ்சுக்கணும் தான் நாங்கள் மொத்த ஃபேமிலியாக கிளம்பி வந்துட்டோம். இதனால எல்லாம் கோயிலுக்கு தான் மொத்தமாக போவாங்க ஒரு ஃபேமிலியாக. பட் நான் சாரை வந்து பார்க்கறதுக்கு அந்த அனுபவத்தை கிளம்பி தான் கிளம்பிட்டு வந்தேன். ரொம்ப நன்றி.
இண்டஸ்ட்ரி வந்து இவ்வளோ வருஷம் டெவலப் பண்ணி கொண்டு வராங்க சவாலே.
உங்களுக்கு இந்த மீட்டிங் பயனுள்ளதாக இருந்ததுங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், நேராக வரேன் சார். Thank you sir.
இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுற ஒரு பர்சனை வந்து நேரில் மீட் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது, இப்போ ஒரு ஐடி கண்ட்ரீஸில் ஒரு டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுன்னும் போது, நேரில் மீட் பண்ணி அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பேர் வராங்க, அவங்களோட உங்களோட பிஸ்னஸ் நாலேஜ், என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு விஷயத்த வந்து நேரில் அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கிறது வந்து ஒரு நல்லதாக இருந்ததுனால ஸோ இதில் வந்து என்ன விஷயம் பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறது தெரிஞ்சுக்கிறது ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகுன்ற மாதிரி.
இவ்வளோ பெரிய ஃபவுண்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து இண்டிவிஜுவலாக we can't meet. So இவ்வளோ பெரிய ரெஸ்பெக்டட் பீப்புள்ஸ் மீட் பண்ணி அவங்க நாலேஜ் கெயின் பண்ணுறது it was very knowledgeable. அதே மாதிரி it was very good.
Okay okay.
நிறைய ஒரு பயனுள்ள ஒரு விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அடுத்த பிஸ்னஸில் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே கலந்து பேசும்போது ஐயாவோட அட்வைஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது.
ஆக்சுவலாக ஐகானிக்கான பர்சன்ஸ் எல்லாருமே இந்த மீட்டிங்கில் அட்டென்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மீட்டிங்ஸை இன்னும் அப்டேட் பண்ணி போகணும். இன்னும் நிறைய பிஸ்னஸ் மேன்ஸோட நம்மளுக்கு அந்த நாலேஜ் ஷேரிங் கிடைக்கணும். இன்னும் பிஸ்னஸ் க்ரோ ஆகணும்னு சொல்லிட்டு என்னோட ஒப்பீனியன்.
இவங்க சாரோட லிங்க் ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் அந்த அரசியல் சம்மந்தமான இதில் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஏன் பெரிய ஆட்கள் இன்னும் டெவலப் ஆகவே இல்லை, யார் யார் இருக்காங்கன்னு பல வாட்டி தேடி இருக்கோம். ஆனால் சார்லாம் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. மேனடெக் நாங்கள் பல வாட்டி பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக போன வாரம் போனேன், சாரோட இன்டர்வியூ பார்த்ததுக்கப்புறம் நான் அஞ்சு நிமிஷம் நின்னா முன்னாடி அந்த கம்பெனி முன்னாடி இவ்வளோ பெரிய கம்பெனியா இது அப்படின்னு நின்று பார்த்துட்டு போனோம். அது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்தது. நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் போயிட்டு உலகம் பூரா ஒரு வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும் போதே அந்த இப்போதான் அதோட பிரம்மாண்டம் என்ன அப்படின்றத எங்களால் உணர முடியுது. இந்த மாதிரி இன்னும் நம்ம பகுதிகளை சார்ந்து இருக்க நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா நல்லா இருக்கும். சாரோட ஸ்பீச் வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு.
இல்லை, அவங்க ஒரு நண்பராக என்ன பார்த்தாங்க.
ஆமா, அவங்க
ஆனால் வந்து அவங்க டேட்டா பேஸில் நான் பயணிக்க சொல்லும் பொழுது அவங்க அதை பெருசாக உள்வாங்கி அதை இறங்கல.
ஆமா, ஒரு பிஸ்னஸ்க்காக நான் அவரை யூஸ் பண்ணவே.
ஆமா, இன்னும் நிறைய தமிழர்கள் வந்து ஒருங்கிணைந்து, உலக நாடுகளை சேர்ந்த தமிழர்கள் ஒருங்கிணைந்து ஒரு வியாபாரம் செய்யும் பொழுது தமிழர்களுடைய சக்தி என்னன்னு மற்றவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஒரு லாபி பண்ணணும் முதல்ல.
ஆ
நம்ம ஒரு சீனர்கள் எப்படி லாபி பண்றாங்க, ஒரு பனியாஸ் எப்படி லாபி பண்றாங்க, அந்த மாதிரி.
ஆமா, முக்கியமா சாரோட இன்டர்வியூ வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன். சாரை எப்படி நேர்ல பார்த்தணும், கண்டிப்பா பார்த்தணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வரணுன்னே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
நான் டாக்டர் semmal சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் நிகழ்வாக தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஒரு எம்டி வந்து அவரோட நேருக்கு நேரம் நம்ம உட்காந்து பேசுகிறோம் அப்படிங்கும்போது உண்மையுமே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஸோ எங்களை மாதிரி இளம் தலைமுறைகளுக்கு தொழில் வாய்ப்புகள் கொடுக்கின்ற அனைத்து தொழில் முனைவோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி சார்,
தமிழர்கள் உயர வேண்டும் என்றால் வேலை செய்பவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அது நிறைய என்டர்பிரினர்ஸை வந்து தொழில் முனைவோர் வந்து உருவாக வேண்டும். அந்த வகையில் வெற்றி போன்ற இளைஞர்கள் இப்படி ஒரு முனைப்பு எடுத்து நேரடி கலந்துரையாடல், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஃபோர் நம்ம வலிமை வந்து நம்ம நாட்டுடைய பணபலம், அது ரொம்ப அவசியம். அதான் இன்னைக்கு வலிமையே. அந்த இருந்தால் எல்லாம் செய்யலாம், நல்ல காரியங்கள் செய்யலாம், தமிழை வளர்க்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆகவே இந்த முனைப்பு அந்த உலகளாவிய அளவில் ஒரு நெட்வொர்க்கிங் பண்ணி பண்ணுறீங்க. வெற்றி அவர்களுக்கும் அவருடைய துணைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.